ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு மினி விலாக் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பௌர்ணமிக்கு நாங்கள் திருச்செந்தூர் போயிருந்தோம். ட்ரெயின் புக் பண்ணி தான் போயிருந்தோம். அந்த விலாக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம். ட்ரெயினில் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலி, நான், அம்மா, அப்பாவுக்கும் புக் பண்ணியிருந்தோம். ஆனால் அவர் வரலன்னு சொல்லிட்டாரு. ஸோ நாங்கள் எங்கள் அம்மா எல்லாம் கிளம்பி போயிருந்தோம். போகிற வழியில் அவ்வளோ க்ரீனரியாக சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களே பாருங்கள் வீடியோவில், அப்படியே சூப்பராக அந்த நம்ம படத்தெல்லாம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக நம்ம அந்த பில்டிங்காக பார்த்துட்டு இந்த மாதிரி பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கவே. ஃபுல்லாக தென்னை மரம், வாழை மரம், அந்த மாதிரி பக்கத்தில் மலை, இந்த மாதிரி பார்க்கவே அந்த நேச்சுரல் சீன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. நீங்களே வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு. பசங்களும் ட்ரெயினில் பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ரெண்டாவது பையன் சொல்லவே வேணாம், மேலே கீழே இறங்குறதும் ஏறுறதும் இதே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிகிட்டு இருந்தான். பசங்களுக்கு இது ஒரு ஜாலியாக ஒரு விளையாட்டு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்துகிட்டே இருந்தது, வாங்கி சாப்பிட்றது. இப்படியே தாங்க ட்ரெயின் ஜேர்னி போயிட்டே இருந்துச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க பசங்க எல்லாருமே, நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். கடைசியில் திருச்செந்தூர் வந்து ஸ்ட்ரெயிட் ட்ரெயின் கிடையாது, இது திருநெல்வேலி போயிட்டு அங்கேருந்து பஸ் பிடிச்சி தான் போனோம். திருச்செந்தூர் ட்ரெயின் பார்த்திங்கன்னா செம்ம ஃபுல்லு. ஸோ நாங்கள் திருநெல்வேலி வரைக்கும் புக் பண்ணிவிட்டு அங்கேருந்து பஸ் பிடிச்சி போகிறதுக்கு தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ரீனரியாக சூப்பராக இருக்குது பார்க்கும் போதே. ஒரு வழியாக போய் இறங்கிட்டு நாங்கள் திருநெல்வேலியிலே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் பஸ் பிடிச்சி திருச்செந்தூர் போகிறதுக்கே நைட்டு டுவெல் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சுங்க. இது வந்து திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட் வழியாக தான் புது பஸ் ஸ்டாண்டில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த பஸ் இங்கேருந்து பஸ் பிடிச்சி புது பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு ஒரு வழியாக ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு அங்கேயே ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். ஹோட்டல் புக் பண்ணிவிட்டு காலைல எழுந்துச்சி திருச்செந்தூர் கோயிலுக்குள்ளே போயிட்டு நாழி கிணறுல குளிச்சுட்டு அப்படியே பீச்சில் குளிச்சுட்டு சாமி பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ரஷ்ஷுனாலும் ரஷ்ஷுங்க, அவ்வளோ ரஷ்ஷு. இதுதாங்க தெய்வ யானை யானை நல்லா பாப்கட்லாம் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. காலையில் மேக்கப்லாம் பண்ணி ரெடியாக எடுத்துன்னு வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க.
அவ்வளோ கூட்டங்க. இந்த நாழி கிணறுல குளிக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா அஞ்சு ரோ லைன் நிற்கிது. அவ்வளோ கூட்டம். பீச்லேயும் கூட்டம், சாமி பக்கம் கூட்டம். ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் முந்தின நாளே போனதுக்கே இந்த ரஷ்ஷு, மறுநாள் அது சொல்லவே வேணாங்க, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் நாழி கிணறுல குளிச்சுட்டு அப்படியே பீச்சில் போய் குளிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாமி பார்க்க போயிட்டோம். நாங்கள் ஜாலியாக பீச்சில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க பசங்க, நான் அம்மா எல்லாம் சேர்ந்து தான் குளிச்சுட்டு இருந்தோம். ஸோ எல்லாம் ஜாலியாக குளித்து முடிச்சுட்டு சாமி பார்க்கலான்னு போனால் சரியான கூட்டங்க.
இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள். ஸோ எல்லாமே முடிஞ்சிட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக மயில் வந்து மரத்தில் உட்காந்துட்டு இருக்குது. நிறைய கோயில் சுற்றி நிறைய மயில் இருந்துச்சுங்க. அங்கங்கே அங்கங்கே உட்காந்துட்டு இருந்துச்சு. எங்கெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த மரத்துலேயே இன்னொரு சைடும் மயில் இருந்துச்சு, ஆனால் அது என்னால் எடுக்க முடியல. சாமிலாம் பார்த்து முடிச்சுட்டு அன்னதானம் அங்கேயே கோயிலே கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு டோக்கன் கொடுத்துருந்தாங்க. அதையும் வாங்கி அன்னதானம் அங்கேயே சாப்பிட்டாச்சு. பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு வந்து அங்கேயே கோயிலில் ஸ்டே பண்ணலான்னு தான் பிளானு. ஸோ முந்தின நாள் மட்டும் ஹோட்டல் புக் பண்ணிட்டு மறுநாள் கோயிலே வந்து படுத்துட்டோம் நாங்கள் எல்லாருமே. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்லாமே நிலா வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக நிலாவை தான் ஃபோக்கஸ் பண்ணுறேன், நிலா ஃபோக்கஸ் பண்ண தெரியல. எல்லாம் ஜாலியாக அங்கேயே பெட்ஷீட் போட்டு படுக்க படுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இடம் பிடிக்கணும். ஸோ நாங்கள் நானும் அம்மாவும் இடம் பிடிச்சிட்டு உட்காந்துட்டோம் அங்கேயே கோயில்லையே. இவங்க ரூமை வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ பெட்ஷீட்லாம் போட்டு இடம் பிடிச்சாச்சு. நாங்கள் இந்த இடத்துல இடம் பிடிச்சோன்னு பார்த்தா கோயிலை சுற்றி எல்லாருமே படுக்க படுத்துட்டாங்கங்க. பாருங்க நீங்களே, பீச்சில் மண் எங்கே இருக்குன்னே தெரிலங்க. மக்கள் அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல், எங்கேயுமே கால் வைக்க கூட இடம் கிடையாது. அந்த அளவுக்கு மக்கள் வந்து படுத்து அந்த பீச் மண்ணிலே படுத்துட்டாங்க. கோயிலை சுற்றியும் படுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு கூட்டங்க. நீங்களே பாருங்கள் என் எவ்வளோ பேர் அந்த பீச்லேயே படுத்துருக்காங்க பீச் மண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் கரையே தெரியலங்க, அந்த அளவுக்கு ஜனங்க. ஸோ போகிறவங்க இந்த மாதிரி பௌர்ணமிக்கு போனீங்கன்னா குழந்தெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிளான் பண்ணிவிட்டு போங்க, அதுதான் சேஃபு. ஏன்னா கூட்டம் அந்த அளவுக்கு வருது.
ஓகே மக்களே, பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி.